சென்னை கிண்டில இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில பாலாஜி அப்படின்ற ஒரு மருத்துவர் புற்றுநோய் சிகிச்சை பிரிவுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வேலை பார்க்கக்கூடிய அந்த மருத்துவரை நோக்கி ஒரு நான்கு பேர் மருத்துவமனைக்கு இன்னைக்கு போயிருக்காங்க.
அப்படி போனவங்க வந்து அவர்கிட்ட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இவர் வந்து அவர் கூட வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. இப்படி வாக்குவாதம் முற்றி வந்து அவர் அந்த மருத்துவரை வந்து சரமாரி அந்த நான்கு பேர் வந்து கத்தியால் குத்திருக்காங்க. இப்படி குத்துனதுல ரத்த வெள்ளத்தில் கிடந்த அந்த மருத்துவரை மீட்டு அதே மருத்துவமனையில் வந்து மருத்துவ சிகிச்சைக்காண்டி அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கே என்ன நடந்துச்சு, எதற்காண்டி அந்த கத்தி குத்து நடந்துச்சு, இதற்கு பல தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துணை முதல்வர் அவர்களும் முதல்வர் அவர்களும் வந்து இதுக்கு விரிவான ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த ஷோல பார்த்துருவோம். முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் வந்து பாலாஜி என்கிற மருத்துவர் வந்து ஒரு தாய்க்கு வந்து சிகிச்சை அளிச்சிட்டு இருக்காரு. என் தாய்க்கு சரியாக சிகிச்சை அளிக்கல, நீங்கள் வந்து தப்பாக சிகிச்சை அளிச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு வடமாநிலத்தை சேர்ந்த இளைஞர் ஒருத்தர் வந்து அவர் சரமாரியாக குத்திருக்காங்க. நாலு பேர் சேர்ந்து அந்த மருத்துவர் வந்து தாக்கியிருக்காங்க.
இந்த நாலு பேர் சேர்ந்து அவர் கடுமையாக தாக்குனதுனால அதே மருத்துவமனையில் அவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இப்போ அவர் சிகிச்சை அளிச்சிட்டு இருக்காங்க. இந்த நான்கு பேர்ல ஒரு ஒரு பேர் தான் விக்னேஷ் அப்படின்னு நபர். இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஏற்கனவே இவரோட தாயாருக்கு ஒரு வருடம் வந்து இவர்கிட்ட தான் சிகிச்சை அளிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படி அந்த ஒரு வருடமும் இவர் சரியான முறையில் சிகிச்சை அளிக்கல அப்படின்னு ஒரே காரணத்தினால தனியார் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மருத்துவர் சொன்னதுனால இவர் அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு அந்த மருத்துவர் அந்த மருத்துவமனையில் சிகிச்சை அளிச்சிட்டு அந்த நேரத்திலே போய் தாக்குனது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை கூடிய அனைத்து மருத்துவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்திருக்குங்க. இதற்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவர் எல்லாருமே ஒன்று கூடி நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்னைக்கே ஒரு கலந்து எல்லாம் பேசி முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகுதான் இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சி தலைவர்களும் இது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம், இப்படி பட்டப்பகல்ல அதுவும் சென்னை தலைநகரத்தில் வந்து ஒரு மருத்துவமனையில் வந்து ஒரு டாக்டர் வந்து இப்படி சரமாரியாக தாக்கப்பட்டு ரத்த வெள்ளத்தில் அவர் வந்து கிடந்திருக்காரு. அவர் ஏற்கனவே வந்து ஒரு இருதய பேஷண்டா அவரை வந்து இப்போ வந்து சிகிச்சைக்காக அனுப்பிச்சிருக்காங்க. இன்னொரு எட்டு மணி நேரம் கழிச்சு அவரோட நிலை என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வரும் அப்படின்னு சொல்லி ma subramanian அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து உடனடியாக அந்த மருத்துவமனை போய் நேரில் செஞ்சு ஆய்வு செஞ்சிருக்காரு. அப்புறம் வந்து அங்கே கைது செஞ்சப்பட்டவங்கள்ட்ட வந்து விசாரணை நடத்தினால நீங்கள் சொன்ன மாதிரி என் தாய்க்கு சரியாக சிகிச்சை கொடுக்கலங்க, ஒரு மருத்துவர் சொன்னார், அதை நம்பி தான் அவரை நான் வந்து குத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. குத்துன நபர் வந்து வடமாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குங்க. அது மட்டும் இல்ல, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஒரு பட்டப்பகல்ல இந்த மாதிரி ஒரு மருத்துவர் தாக்குதல் நடத்துறது வேதனை அளிக்குது, அரசு உடனடியாக அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும், மருத்துவர்களோட பாதுகாப்பு வந்து உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ma subramanian அவர்கள் வந்து இந்த தடவை வந்து நடவடிக்கை எடுத்தே தீர்வுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, இந்த நாலு பேர்ல இப்போதைக்கு இரண்டு பேர் மட்டும்தான் கைது பண்ணியிருக்காங்க. அது சம்பவ இடத்திலே கைது பண்ணிட்டாங்க. மீதி ரெண்டு பேர் தப்பிச்சு ஓடி தலைமறைவா இருக்காங்க. அந்த ரெண்டு பேரையும் கைது பண்ண பிறகுதான் இதற்கான முழு காரணங்களும் விளக்கங்களும் தெரியப்படும், விசாரணையில தான் இது என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்புக்குரிய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
இந்த செயலில் ஈடுபட்ட அந்த இளைஞர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவர்கள் அனைவர் மீதும் அக்கறை கொண்டது இந்த அரசு.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் செஞ்ச மிகப்பெரிய குற்றங்க, இந்த தடவை அவரை வந்து மன்னிக்கவே மாட்டோம், கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கும், அரசு துறை சார்ந்து நாங்களும் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. இப்போ அதே ஒரு பேட்டியில் அவர் வந்து சொல்றாரு, அவர் என்ன கொலை குற்றமாக செஞ்சுட்டாரு, அவர் ஏங்க தண்டிக்குன்னு சொல்றீங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்கோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்ன குற்றத்தைக்காண்டி இப்படி பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா,
ஆமாங்க, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா youtuber irfan அவர்கள் தன்னுடைய யூடியூப் சேனல்ல அவர் மனைவிக்கு சிகிச்சை பெற்றதை அந்த தொப்புள் கொடியை கட் பண்ண வீடியோ வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இதற்கு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சர்ச்சை எழுந்து அவர் மேல கண்டனமும் தெரிவிச்சிருந்தாங்க. அதன் பின்னாடி அந்த வீடியோவை அவரை நீக்கிட்டு அவர் வந்து வெளிநாடு தப்பி சென்று விட்டாரு. இதற்காக அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படலை. ஆனா அந்த மருத்துவமனை மீது ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அதுவும் தெரிவிச்சிருந்தாங்க. அதன் பின்னாடி ஒரு பத்து நாட்கள் வந்து நீங்க யாருமே வந்து ஆபரேஷன் எதுவுமே பண்ணக்கூடாது, நீங்க வந்து அந்த மருத்துவமனையை மூடிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து நாள் மருத்துவமனை அங்க எதுவுமே செயல்படாம தான் இருந்துச்சு.
ம்
அதன் பிறகு இப்போ irfan அவர்கள் எங்க இருக்காருன்னு அப்படின்னு தெரிய வர கிடையாதுங்க. அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியம் அவர்கள்ட்ட செய்தியாளர் கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, அவர் என்னங்க கொலையாங்க பண்ணிட்டாரு, அப்படின்னா பெரிய தப்பு பண்ணிட்டாரு, உங்க இஷ்டத்துக்குலாம் எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியாது.
ம்
அவர் ஏற்கனவே துபாயில போயிட்டு கருத்தறி அந்த இதை வந்து வெளியிட்டார் பாத்தீங்களா, மேலா ஃபீமேலான்னு வெளியிட்டது. அது வந்து சட்டப்படி தப்பா இருந்தாலும் நம்ம நாட்டில் அதுக்கு அனுமதி இல்லை, ஆனா அங்க அனுமதி இருக்குது, அதனாலதான் அவர் பண்ணாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த முறை தப்பிக்க முடியாது சொன்னவர் இப்ப எதுக்காக தப்பிக்க விட்டீங்க? ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஐயா மேடம் கனிமொழி அவர்களுக்கும் ரொம்ப நெருக்கமா இருக்காருன்னு காரணம் தப்பிக்க விட்டீங்களா அப்படின்னு கேள்வி எழும்ல.
ம்
இதை பொறுத்த வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்டாலும் விட மாட்டாங்க. ஏன்னா காவல்துறையில் வந்து நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லி இன்னைக்கு நான் அரசு துறையின் சார்பிலேயே அவருக்கு நடவடிக்கை எடுக்க இன்றைக்கு கடிதம் கொடுத்திருக்கோம்.
youtuber irfan மீது எந்தெந்த பிரிவுகள்ல இப்ப தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டு
இல்லை, வெறும் நோட்டீஸ் தாங்க கொடுத்துருக்கு. ஏற்கனவே ஆப்ப ஹாஸ்பிட்டல் மேலே நடவடிக்கை எடுத்தாச்சு. அவருக்கு நோட்டீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கு. கொலை குற்றம் இல்லை அது. அதுக்கு ஆஸ்பத்திரி மேலே நடவடிக்கைலாம் எடுத்தாச்சு. ஐம்பதாயிரம் ரூபா ஃபைன் போட்டாச்சு. பத்து நாள் அந்த சேவையை முடக்கி வச்சாச்சு. அவருக்கு சம்மந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. இது ஒரு பெரிய விஷயமா அது.
மருத்துவ மற்றும் மக்கள் நல சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்க மக்கள் நலனை பத்தி யோசிக்காம இருந்தீங்கன்னா எப்படி? அவர் வந்து செயல்பட்டது தவறான விஷயம் தானே, தவறான ஒரு முன் உதாரணம் தானே. இதை பார்த்துட்டு எல்லாருமே அவங்களோட யூடியூப் சேனல்ல அவங்கவுங்க மனைவிக்கு தொப்புள் கொடியை கட் பண்ற வீடியோ போடுவாங்க. இதெல்லாம் தவறான முன் உதாரணம் தானே, எதற்காக நீங்க நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படின்னு கேள்வியா எழுந்துட்டு இருக்கு.
ஆமாம், அவர் irfan அவர்கள் அன்னைக்கு வீடியோ வெளியிட்ட அன்னைக்கே பல நெட்டிசன்கள் வந்து அவரை வறுத்து எடுத்திருந்தாங்க. அரசு இந்த தடவை நடவடிக்கை எடுக்குங்க, இந்த தடவை சும்மா பார்த்துட்டுலாம் இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு அமைச்சர். ஆனால் இந்த தடவை வந்து அவர் என்ன கொலை குற்றமாக செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இப்போ நெட்டிசன்கள் வந்து அமைச்சர் போட்டு வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க அன்னைக்கு அப்படி பேசுறீங்க, இன்னைக்கு இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பார்த்தீங்கன்னா, கொலை குற்றம் மட்டும்தான் குற்றமா, மற்றவை குற்றமாகாதா? இங்கு கொலை குற்றத்துக்கு மட்டும்தான் வழக்கு கைது என நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் அப்புறம் ஏழு வருஷம் குற்றத்துக்கு முன்னாடி கம்மியாக இருக்கிற ஏழு வருஷத்துக்கு கம்மியாக இருக்கிற தண்டனைலாம் ஏன் கொடுக்க போறீங்க, அதெல்லாம் நீக்கிருங்க அப்படின்னு சொல்லி அவர் பதிவு போட்டிருக்காரு. irfan அவர்கள் செஞ்ச தப்புன்னு தான் சொல்லி அமைச்சர் அவர்கள் பேசினார். ஆமா, அவர் செஞ்ச தப்பு தான், நடவடிக்கை எடுக்க போறோம் நீங்க தான் சொன்னீங்க. ஆனால் நீங்களே இப்போ வந்து அது என்ன கொலை குற்றமான்னு கேட்குறீங்க. நீ எப்படி வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒருவேளை ஏதாவது பக்கத்துல இருக்குமோ,
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஏழு வருடங்களுக்கு குறைவா இருக்கக்கூடிய எந்த ஒரு வழக்குக்குமே கைது பண்ண தேவை கிடையாது, அவங்களுக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப எகுத்து ஒரு வார்த்தை பேசிட்டா போதும், உடனடியே கைது. ஏர்போர்ட்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல மூலை முடுக்கு சந்து புந்து எங்க இருந்தாலுமே அடுத்த ஒரு நாளுக்குள்ள விரைந்து சென்று காவல்துறை தூக்குறாங்க.
ஆமாம்
அப்படிலாம் இருக்கும்போது இர்ஃபான் அவர்கள் செஞ்ச செயலுக்கு இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ண கிடையாது, அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்பட கிடையாது. அப்போ உங்க கூட யாரெல்லாம் வந்து நெருங்கி உறவாடுறாங்களோ அவங்க தவறு செஞ்சா நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. அடித்தட்டு மக்கள் எந்த தவறு செஞ்சாலும் அவங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? இது யாருக்கான அரசா இருக்குது?
ஆமாம் அது மட்டுமா அது மட்டுமா அவர் ஜாலியாக வந்து ஊர் சுற்றி பார்க்க போயிட்டாரு. பல கல்யாணங்களை வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. பல வீடியோ வந்து தொடர்ச்சியாக போட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மாறு வேஷம்லாம் போட்டு ஒன் டே ஆட்டோக்காரனாக இருக்கிறாரு, ஒன் டே சப்ளையராக வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ம்
இதெல்லாம் வந்து நம்ம அரசு பார்த்துட்டு தான் இருக்குது, காவல்துறை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன் நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னா அவர் வந்து சில பேருக்கு நெருக்கமானவர், அதனால நடவடிக்கை எடுக்க முடியாது.
தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
அடுத்த அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மீனாட்சி கலை அறிவியல் கல்லூரி ஆகிய மகளிர் கல்லூரியில இந்து சமயம் மூலியமா ஒரு நிகழ்ச்சி நடத்த போறாங்களாம். அந்த நிகழ்ச்சியோட பெயர் பார்த்தீங்கன்னா விஜய் யாத்ரா அப்படின்னு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு பெண்கள் அனைவரும் கட்டாயம் கலந்து கொள்ளணும். மீறி நீங்க கலந்து கொள்ளாம விட்டீங்கன்னா உங்களுடைய ரிசல்ட் வந்து நாங்க வந்து நிறுத்தி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் எல்லாம் மிரட்டிருக்காங்க.
ஆமாம், இதுக்கு வந்து ஒரு ஆடியோ வந்து வெளியாயிருக்கு. அங்கே இருக்கிற பேராசிரியர் வந்து அந்த மாணவிகள்கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு ஆடியோ. நீங்கள் வந்து கட்டாயம் வந்துடணுமா, நீங்கள் வராட்டே உங்களுக்கு வந்து நாங்கள் ரிசல்ட்டை பேன் பண்ணிடுவோம், உங்களுக்கு வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்தவ பெண்ணாக ஒரு இஸ்லாமிய பெண்ணாக இருந்தால் கூட நாங்கள் விட்டுருவோம், நீங்கள் ஒரு இந்து பெண் ஏன் இப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பேராசிரியர் வந்து அவங்கள்ட்ட கேட்குறாங்க.
Good evening girls. Girls, நாளைக்கு வந்து மூணு மணிக்கு எல்லாரும் அசம்பிள் ஆகணும். அட்டண்டன்ஸ் ஷீட்ல அட்டண்டன்ஸ் எடுப்போம். நீங்க வரல அப்படின்னா, ஒரு கேர்ள் கூட வரல அப்படின்னா ரிசல்ட்டை வந்து வெளியே விட மாட்டாங்க. கிறிஸ்டியன் முஸ்லிம் கேர்ள்ஸ்னா கூட நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன். ஹிந்து கேர்ள்ஸே நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க, பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, வர முடியாது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நாளைக்கு அதோட பின்விளைவுகளை நீங்க சந்திச்சுதான் ஆகணும்.
இது எப்படி அவங்க வந்து ஒரு கல்லூரி நிர்வாகத்தின் கட்டாயத்தின் பேரில் அழுத்தத்தின் பேரில் தான் அந்த பேராசிரியர் வந்து எப்படியும் பேசியிருப்பாங்க. இது எப்படி வழக்கு போனால் அந்த பேராசிரியர் தான் இப்படி சொன்னாங்க, நிர்வாகம் அப்படி சொல்லணும்னு சொல்லி மாற்றி போட்டதுக்கு உருட்டுனாலும் உருட்டுவாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, அரசு கல்லூரிகளில் கடந்த வாரத்துலேயும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. பாராயணம் பாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி இர உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்க இரண்டு எம்பிக்களே வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ இப்படி ஒரு ஆடியோ வந்து வெளியாக இருக்குது. என்ன ஆகுது, என்ன நடந்துகிட்டு இருக்கு பள்ளிகளில் கல்லூரிகள்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அரசு துறை சார்ந்த எந்த நிகழ்வுலையும் வந்து மதம் சார்ந்த நிகழ்வு வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து சட்டங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பள்ளி கல்வித்துறையிலே இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறது. இது வந்து திராவிட மாடல் அரசா இல்லை ஆரிய மாடல் அரசா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கேள்வி இருக்குது. நாங்கள் வந்து ஆரியத்தை எதிர்க்கிறோம், திராவிடம் தான் எங்களது, கடவுள் மறுப்பு, பெரியார் சொல்லி கொடுத்த கடவுள் மறுப்பை தான் நாங்கள் படிச்சுட்டு வந்திருக்கோம், இது பெரியாரோட மண், இங்கே வந்து ஆரியத்தை வந்து நாங்கள் நுழைய விட மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் பின்னாடி கேட்டு வழியாக, நீங்கள் திறந்து விட்ட பின்னாடி கேட்டு வழியாக உங்களோட பள்ளி கல்லூரிகளுக்குள்ள தொடர்ந்து வந்து இந்து மதத்தின் சாயல் வந்து போயிட்டு தான் இருக்குது. இந்து மதத்தின் ஆதரவாக பல நிகழ்ச்சிகள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஐயா வந்து தட்டி கேட்பாருன்னு கேட்டால் தட்டி கேட்பாரு, அவரோட இரும்பு கரத்தின் கொண்டு இதெல்லாம் அடக்குவார் அப்படின்னு சொல்லி நான் பொறுத்திருந்து பார்க்கணும்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் தான் கல்வி அறிவு இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் அதை விட அதிகமாக இருக்குது. இன்னும் தமிழ்நாடோட மற்ற மாநிலங்கள் எவ்வளவோ வந்து கல்வி அறிவில் முன்னுக்கு போயிட்டு இருக்காங்க. அதுலலாம் போட்டி போட்டு அவங்கள விட கல்வி அறிவை நம்ம அதிகமாக்குற வேலையை செய்யுங்கன்னா நீங்க இந்து சமய இதை கற்றுக் கொடுக்குறவங்க அதை கற்றுக்கணும் இதை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு பள்ளி மாணவர்களுக்கு எதுக்காக நீங்க ஒரு மதத்தை கொண்டு போய் திணிக்கிறீங்க அப்படின்னு தான் நம்ம கேள்வி எழுது. ஏற்கனவே அதே மாதிரி தான் சென்னையில் இருக்கக்கூடிய அசோக் பிள்ளை அந்த பள்ளிக்கூடத்தில் ஏற்கனவே ஒரு ஆன்மீக சொற்பொழிவாற்றி அந்த மகாவிஷ்ணு அவர்களை கைது பண்ணியிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு செயலை செய்யும் போது ஏற்கனவே நாங்கள் பள்ளி கல்வித்துறை சம்மந்தமே இல்லாமல் அவர் வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ பள்ளி கல்வித்துறை தெரிஞ்சு அந்த வேலையை செய்தா இல்லை தெரியாம செய்தா?
அடுத்த அஞ்சில் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளா பக்கத்து மாநிலத்தில் வந்து வயநாடுல வந்து இடைத்தேர்தல் வந்து போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் வந்து அங்கேருந்து வாபஸ் பெற்ற பின்பு அவருடைய தங்கச்சி பிரியங்கா காந்தி வந்து அங்கே போட்டியிடுறாங்க. அங்கே வந்து தேர்தல் நடந்துகிட்டு இருக்குங்க.
ஆமா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த தொகுதி வந்து ராகுல் காந்தி அவரோட தொகுதியாக தான் இருந்துச்சு. அதன் பின்னாடி அவரோட தங்கையான பிரியங்கா காந்தி அவங்க நிப்பாட்டலன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. ஒரு தொகுதிக்கு ஒரு எம்பி தாங்க இருப்பாங்க. ஆனால் வயநாடுங்கிறது ரொம்ப கொடுத்து வச்ச தொகுதிங்க. இந்த தொகுதிக்கு ரெண்டு எம்பிங்க, நான் ஒன்று, என்னோட தங்கை பிரியங்கா காந்தி ஒன்று, ரெண்டு எம்பி இருப்போங்க. கண்டிப்பாக அந்த தொகுதி மக்களுக்கு நாங்கள் அனைத்து நலத்திட்டங்களும் நாங்கள் செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்லியிருந்தாங்க. அந்த தொகுதியில் எந்த கட்சி வெற்றி பெறும், பிரியங்கா காந்தி ஜெயிப்பாங்களா இல்லை எதிர்கட்சி ஜெயிப்பாங்களா இல்லை ஆளுங்கட்சி இப்போ இருக்கக்கூடிய கட்சி ஜெயிப்பாங்களான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கேள்வி எழுந்துட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தல் அப்படின்னா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பணம் பட்டுவாடா பண்ணுவாங்க.
ஆமாம்
ஆனா கேரளாவில் எப்படின்னு தெரியல. கண்டிப்பா எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது தான் எந்த கட்சி ஜெயிக்குன்னு தெரிய வருங்க.
ஆமாம் அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பேசியிருக்காரு. என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து என் தங்கச்சி உங்களுக்கு எம்பியா மட்டும் இருக்க மாட்டாங்க, சகோதரன் சகோதரியா இருப்பாங்க. நானும் சகோதரனா இருப்பேன், அவங்க சகோதரியா இருப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து சகோதரன் சகோதரியா நாங்கள் இருக்க போகிறோம். வயநாடு தொகுதியில் ரெண்டு லட்டு சாப்பிட போறீங்க கண்ணா, ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. தேர்தல் வந்து விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ரிசல்ட் வந்து இன்னும் ரெண்டு நாட்கள் தெரிஞ்சிருக்கும். பாஜக சேர்ந்தவங்களும் காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் வந்து அங்கே போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு.
ஒன்ன மட்டும் இந்த மனசுல திடமா வச்சுங்க சாமி. நீங்க என்ன வேஷம் போட்டாலும் அது நம்ம கிட்ட அடி வாங்குற வேஷமா தான் சாமி இருக்கும்.
அடுத்த அஞ்சுலன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணியை வைப்பீங்களா அப்படின்னு அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள்ட்ட கேட்கும்போது பாஜகவோட ஒரு நாள் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோங்க, இனி பாஜகவுக்கு எங்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, நாங்கள் எப்படி கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது,
ஆனால் இப்படி வந்து ஜெயக்குமார்ட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, அவர் இப்படி பதில் சொல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க பத்திரிகையாளர்கள், பாஜகவோட கூட்டணி இருக்காங்க கேட்கும்போது அது வந்து தேர்தல் நேரத்தில் முடிவெடுக்கப்படும், தேர்தல் வியூகத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் கூட்டணி வைப்போம், தேர்தல் களத்தின் அடிப்படையில் தான் கூட்டணி வைப்போம்னு சொல்லி ஐயா சுற்றி முற்றி பதில் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து பச்சை கொடியை தூக்கி காமிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் பாஜகவுக்கு. ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரப்போறாரு, நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் சூடு பிடிக்க போகுது இங்கே தேர்தல் களம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சங்கிமார்கள்லாம் வந்து பேசிட்டு இருக்கும்போது இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்ததா பத்திரிகையாளர்கள்லாம் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட ஒத்த கருத்துடையவங்க கூட நாங்கள் கூட்டணி வைப்போம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எடப்பாடியும் அதே வாக்கியத்தை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இப்படி இருக்கும்போது ரெண்டு கட்சிக்கு இடையில கூட்டணி வருமாங்கிறத பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தவிர அதுக்கு முந்தைய தேர்தலெல்லாம் பாஜக வந்து அதிமுக கூட்டணி வச்சிருந்தாங்க. அதன் பின்னாடி கூட்டணி வைக்காத காரணம் பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் அண்ணாவை பத்தி தவறாக பேசுனது, அது ஒரே காரணத்தினால எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வெளிநாடு போயிட்டாங்க. அதன் பின்னாடி வந்து கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியிலையும் சரி மல் பல்வேறு கட்சிகள் மத்தியிலும் சந்தேகம் இருந்த ஒரு சூழ்நிலையில இப்போ பாஜக அண்ணாமலை வந்து வராங்க. அதனால கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குமா வாய்ப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நோக்கி திமுக வந்து இருநூறு தொகுதி இலக்கு வச்சு வேலை பார்த்துருக்காங்க. கூட்டணி வந்து பல்வேறு வகையில் கட்டமைச்சு கொண்டு போயிட்டு இருக்கும்போது அதிமுக வந்து வலு இழந்துருக்காங்க, பிரிஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எடப்பாடி அவர்கள் கூட்டணி வலுவா அமைச்சு தேர்தலை சந்திப்பாரா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.